வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய பாட்டி காலத்தில் பியூட்டி பார்லர்லாம் இல்லைங்க, கெமிக்கல் க்ரீம்ஸும் இல்லை. ஆனால் அவங்களுடைய சர்மம் மினு மினுன்னு, தலைமுடி அடர்த்தியாகவும் இருந்துச்சு, உடலும் சுத்தமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகமாகவும் இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆவாரம் பூ தாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆவாரம் பூவுடைய அழகு ரகசியங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸு, இதை எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், எப்படி பயன்படுத்தணும், யாருக்கெல்லாம் தேவை, யாருக்கெல்லாம் தேவை இல்லை, எந்த முறையில் எடுத்துக்கிறணும், எத்தனை நாட்கள் எடுத்துக்கிறோம், என்ன மாதிரியான நோய்களுக்கு இது மருந்தாக செயல்படுது அப்படிங்கிற அனைத்து விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ இவ்வளோ நாளாக நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியாமல் போயிடுச்சு, இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த ஆவாரம் பூவை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது இந்த ஆவாரம் பூ. இது ஈஸியாக எளிதாக இந்த கிராமங்களில் இது எளிதாக கிடைக்கும். இது காசு கொடுத்து வாங்கணும் அவசியம் இல்லை. நம்மளுடைய முடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனை முடி உதிர்தல் பிரச்சனை, ஸ்கின், அதாவது சர்ம காலங்களில் வந்து சர்மத்தில் ஏற்படக்கூடிய தோல் வறட்சி, இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான மருந்தாக இந்த ஆவாரம்பூ விளங்குது. அதே மாதிரி சர்க்கரை நோய்க்கு ஒரு மருந்தாக இருக்குது இந்த ஆவாரம்பூ. ஸோ இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில பேருக்கு வந்து ஆவாரம் பூனாவே தெரியாது. என்னங்க நான் மல்லிகைப்பூ, கனகாமரம், பிச்சிப்பூ இதுதான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னங்க ஆவாரம் பூ அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இது கிராமத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பூ. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு பூ. இது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூ. நம்ம அந்த படத்தில் தெரியுதுல, இந்த இமேஜ் தாங்க ஆவாரம் பூ. இது வந்து சிட்டிஸ்லலாம் கிடைக்காது. இது சித்த மருத்துவத்தில் இது அவ்வளவு அற்புதமாக மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வர்றாங்க, மருந்தாக பயன்படுது சித்த மருத்துவத்தில். சித்த மருத்துவத்தில் இதுக்கு வந்து அழகின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது நம்மளுடைய பெண்களுடைய அழகுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொண்டது இந்த ஆவாரம் பூ. அதே மாதிரி உடலையும் சுத்தம் செய்கிற வேலையும் இந்த ஆவாரம் பூ செய்யுது. ரத்தத்தை சுத்தம் செய்யவும், உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கும், ஹார்மோன் சமநிலையை வச்சுக்கிறதுக்கும் இந்த ஆவாரம் பூ பயன்படுது. எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம், அறுபது வயசுலேயும் நான் இருபது வயசு மாதிரி இளமையாக இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். அது உண்மைதான். அழகுக்காக இந்த ஆவாரம்பூவை பயன்படுத்துங்க. ஏன்னா சருமத்தை நல்லா பளபளப்பாக ஆக்குறதுக்கும், நல்லா ஒரு ஃபேரான ஃபேரான அந்த க்ளோயிங்கான ஸ்கின்னை கொடுக்கறதுக்கும் இந்த ஆவாரம்பூ பயன்படுது. நீங்கள் எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆவாரம்பூவை பயன்படுத்துங்க. உங்களுடைய அந்த கருமை நீங்கி நீங்கள் அப்படியே வெள்ளையாயிருவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மருந்தாக இந்த ஆவாரம் பூ இருக்குது. ஆவாரம் பூ ரத்தத்தை சுத்தம் பண்ணி உடம்புக்கு உள்ளே இருக்க அந்த கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றும். இதனால் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி, அந்த முகப்பரு, கருமை, அந்த டல் ஸ்கின் இது எல்லாமே மெல்ல மெல்ல சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த அழகுக்காக நீங்கள் நாற்பது நாள் தொடர்ந்து இந்த ஆவாரம் பூவை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுடைய ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா முகப்பரு, அலர்ஜிங்க. இது ரெண்டுக்குமே நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த ஆவாரம் பூ. அலர்ஜி, இச்சிங், முகத்தில் வரக்கூடிய அந்த சிவப்பு புள்ளி, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அதீதமான இருக்கக்கூடிய வெப்பம், ஹீட்னால தான் அது வருது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு ஆவாரம் பூ உதவி பண்ணும். உடல் சூட்டை தணித்து ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுனால உங்கள் முகங்களில் இருக்கக்கூடிய அந்த பருக்கள், அலர்ஜி எல்லாமே சரியாயிரும். அடுத்து மூணாவது நன்மை என்னென்னா முடி உதிர்தலுக்கு ஒரு தீர்வை கொடுக்குது. ஸோ உங்களுடைய அந்த ஸ்கேல்ப்பு ஹீட்டை குறைச்சி உங்களுடைய ஹேருடைய ரூட்டுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைன்ஸை வந்து கொடுக்கறதுக்கு இந்த ஆவாரம் பூ வந்து பயன்படுது. இதனால் உங்களுக்கு முடி உதிர்தல் குறையும், டேண்ட்ரஃப் குறையும், ஹேர் க்ரோத் வந்து சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இவ்வளோ நேரம் வந்து நம்மளுடைய சர்மத்துக்காக நம்ம அதனுடைய பயனை பார்த்தோம். இப்போ வந்து நம்மளுடைய உடலுக்குள்ள, அதாவது சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மூலிகையாக இந்த ஆவாரம் பூ விளங்குதுங்க. இது பிளட் சுகரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. முக்கியமாக ப்ரீ டயபெட்டிஸ் அண்ட் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடிய டயபெட்டிஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்தாக செயல்படுது. ஏற்கனவே சர்க்கரை நோய்க்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு கூட நீங்கள் இந்த ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம். அடுத்து பெண்களுடைய ஹார்மோன் பிரச்சனைக்கு இந்த ஆவாரம் பூ பெரிதும் பயன்படுது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு இந்த ஹார்மோன் பிரச்சனைனால தைராய்டு ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ இது முக்கியமாக கல்யாணம் ஆன பெண்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் வரும்போது குழந்தை பிறக்கிறதுல பெரிதும் டிஃபிகல்ட்டி ஏற்படுது. ஸோ அவங்க கண்டிப்பாக இந்த ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ், வெள்ளைப்படுதல், வீக்கான பாடி வீக், இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக இந்த ஆவாரம் பூ வந்து கர்ப்பப்பையை சுத்தம் செய்கிற வேலையை செய்யுது. பெண்களுடைய அந்த ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணுற வேலையையும் செய்யுது. அடுத்து ஒரு ஆறாவது நன்மை என்னென்னா உடல் சோர்வு மற்றும் பலவீனத்தை சரி செய்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூ பயன்படுது. தினமும் நிறைய பேர் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்களுடைய வேலையை பொறுத்து அவங்களுடைய உடல் வந்து வேகமாகவே சோர்வடையும். ஸோ நீங்கள் சோர்வாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆவாரம் பூவை நீங்கள் டீ போட்டு கு குடிக்கலாம்.
ஆறாம் ஆவாரம் பூ பவுட்ராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உடம்பு எப்போவுமே உங்களுக்கு களைப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆவாரம் பூவை வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இது ஒரு இயற்கையான டீடாக்ஸாக உங்களுக்கு செயல்படும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும் உங்கள் உடலுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ ஆவாரம் பூவை எப்படி வந்து டீயாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆவாரம் பூ தயாரிக்கும் முறையை நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உலர்ந்த ஆவாரம் பூ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ஒரு கப் தண்ணி எடுத்துக்கிறேங்க. தண்ணீரை நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் இந்த ஆவாரம் பூவை தண்ணியில் சேர்த்து அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இப்போ சிம்மில் வச்சு கொதி கொஞ்சம் கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கலாம். இல்லை எனக்கு காலையில் டைம் இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். அடுத்து இன்னொரு மெத்தடில் வந்து ஆவாரம் பூவும் ப்ளஸ் ஜீரகமும் சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது யாருக்குன்னா உடல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜீரகத்தையும் ஆவாரம் பூவையும் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் வந்து சமநிலைப்படும். ஏன்னா இப்போ இனிமேல் அடுத்து வந்து வெயில் காலம் வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி இப்போவே உங்களுக்கு உடல் சூடு இருந்துச்சுன்னா வெயில் காலத்தில் இன்னமும் அதிகமான ஒரு சூடு வந்து உங்களுக்கு ஏற்படும். அப்போ ஆவாரம் பூவையும் ஜீரகத்தையும் பயன்படுத்துங்க. ஆவாரம் பூவை நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், அதாவது வெளிப்புற பயன்பாடாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம சாப்பாடு முறையிலையும் எடுத்துக்கலாம். இதனால் எந்த ஒரு பக்க விளைவுமே ஏற்படாது. வெளிப்புற பயன்பாடு அப்படின்னா நம்ம வந்து ஸ்கின் பேக்காக நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஆவாரம் பூ பொடியை நம்ம எடுத்துக்கிட்டு அது கூட பாசிப்பயிறு மாவையும் எடுத்து அது கூட ரோஸ் வாட்டர் நீங்கள் சேர்த்து வாரம் ரெண்டு முறை நீங்கள் ஃபேஸ் பேக் போட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தலாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் உங்களுடைய டாக்டர்கிட்ட போயிட்டு சின்னதாக அட்வைஸ் வாங்கிட்டு எடுங்க. அதிக அளவில் யாருமே எடுக்கக்கூடாது. அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு உணவுப் பொருளையுமே அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அளவோடு எடுத்துக்கிறேங்க. சுகர் மெடிசன் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா நீங்களும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களே, இயற்கை நம்ம பக்கத்திலே இருக்குது. நம்ம கெமிக்கலை தேடி போகிறோம். ஆனால் அந்த கெமிக்கல் நம்மளுக்கு அவசியமே இல்லாத ஒன்று. ஸோ நம்ம இயற்கையை பயன்படுத்தணும். இந்த ஆவாரம்பூ அழகும் ஆரோக்கியத்தையும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. கண்டிப்பாக நம்ம இந்த மூலிகையை பயன்படுத்தணும். நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி காலத்தில் இந்த ஆவாரம்பூவை பயன்படுத்தி தான் அவங்க நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதே மாதிரி நம்ம மீண்டும் இந்த ஆம்பா ஆவாரம் பூவை நம்ம உணவுலையும் பயன்படுத்தணும், உடல் உடல்லையும் வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.